ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி புலாவ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் 4 தக்காளி வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள்,
அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மீன் மசாலா குழம்பு தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. அதேமாதிரி தனியாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.5 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லைனாக்கா 1 டேபிள் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தனியாத்தூள் வந்து சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தனியாத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6-7 பல்லு சின்ன சைஸில் எடுத்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் 2-3 பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா புதினா, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, 5 காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் வந்து இது காரமாக இருக்குன்றதுனால 1 எடுத்திருக்கேன். நீங்கள் 2 வேணாலும் 2 சேர்த்துக்குங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அரை வெங்காயம் வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி வைக்கணும். எங்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் நான் இஞ்சி வைக்கல. இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்துட்டு மசாலா வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, கல்பாசி வந்து ஒரு 2 சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். மராட்டி மொக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். 2 வந்து லவங்கம், ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை, இது வந்து ஜாதிபத்திரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் மசாலா தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சிட்டோம். அதே மாதிரி அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நான் நார்மல் வீட்டில் செய்கிற சாதம் அரிசி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிட்டா போதும்.
இது வந்து ஒரு அழகு வந்து நான் எடுத்திருக்கேன்.
பாசுமதி அரிசியாக இருந்துச்சுனாக்கா ஒரு அழகு எடுத்துகிட்டு 20 நிமிஷம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் நார்மல் அரிசி அப்படின்றதுனால நான் 30 நிமிஷம் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சோம்பு, அதுக்கப்புறமா மற்ற மசாலா பொருள்லாம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை, புதினா.
நம்ம ஒரு கைப்பிடி வந்து புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து தாளிச்சிக்கலாம். அடுத்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
நாங்கள் வந்துட்டு காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால 5 மிளகா வச்சுருந்தேன். உங்களுக்கு 4 மிளகா காஞ்ச மிளகா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா தாளிக்கும் போது தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாத்தூள் வந்து சேர்க்கலை. நீங்கள் வந்து தனியாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 டேபிள் ஸ்பூனாவது சேர்த்துக்குங்க. அப்போ தான் காரம் ரொம்ப அதிகமாக இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மசாலாவை நம்ம வெங்காயத்தில் வந்து சேர்த்துடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த இது வந்து நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்கள் 4 காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அரைச்ச மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து கலரிக்கலாம்.
கிரேவி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வதங்கின்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், அப்புறம் ஃபிஷ் மசாலா, இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வதங்கிறதுக்காக இப்போ நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த மசாலாலாம் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து 1/4 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுனாக்கா 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்குங்க.
நம்ம தண்ணி வந்து 1/4 டம்ளர் சேர்க்கும் போது மசாலா வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி தலைகளை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸோ மசாலாவோட பச்சை வாசனைலாம் பார்த்திங்கனாக்கா போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். என்னோடய அரிசிக்கு பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஒரு அழாக்குக்கு 2 அழாக்கு தண்ணி வந்து நான் வந்து ஊற்றுறேன். ஸோ உங்களோட அரிசி வந்து எந்த அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கும் அப்படின்றது நீங்கள் வடிக்கிறத பொறுத்து உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. நம்ம அரிசியை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்துட்டு நீங்கள் 2 சில் தேங்காய் வந்து அரைச்சிட்டு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு பாசுமதி அரிசியாக இருந்தால் 1.5 கப் வந்து தண்ணி ஊற்றினா போதும் ஒரு கப்புக்கு. அப்போ அரை கப்பு வந்து தேங்காய் ஊற்றுறீங்க அப்படின்னாக்கா ஒரு கப்பு வந்து தண்ணி ஊற்றினா போதும். ஸோ அந்த மாதிரி வந்து நான் சொல்கிறேன். வந்து 2 அழாக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். உங்களோட அரிசி வந்து எந்த அளவுக்கு வேகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு விசில் வேணாலும் விடுங்க, அப்படி இல்லைன்னா 2 விசில் வந்து விடுங்க. பாசுமதி அரிசியாக இருந்தால் ஒரு விசில்லே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்துடும். ஸோ நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் வந்து விட போகிறேன். ஸோ 2 விசில் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துடுச்சு. வாசனை பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் வந்து வெந்துடுச்சு.
கரெக்டாக இருக்குது. வாவ், செம்ம டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.